வாரம் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல 4 கிரகங்கள் வந்து அமரக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இருக்குது. இந்த வாரத்தினுடைய ஆரம்பம் இங்கே உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திரன் மறையிறது, சந்திராஷ்டம அமைப்பு. அதுவும் கடந்த வாரம் 27ஆம் தேதி சனியுடன் இணைஞ்சிட்டார். இப்போ சனியை விட்டு விலகி இந்த ஒரு நாள் மட்டும் இந்த 28ஆம் தேதி இங்கே மீனத்தில் இருப்பார். சந்திராஷ்டம நாள். இங்கே சனியுடன் இணைந்து அதுவும் பார்த்தீங்கன்னா அட்டம சனியினுடைய அமைப்பில் இருக்கீங்க. கடந்த வார இறுதிகளில் சோதனைகள், கஷ்டங்கள், எதிர்பாராத வருத்தங்கள், உங்கள் வெளிதூர பிரயாணங்கள்லையும் திருப்திகரம் இல்லாத ஒரு அமைப்பு இதெல்லாம் இருந்தது. அது அப்படியே படிப்படியாக விலகி அட்டம சனியினுடைய அமைப்பு இருந்தாலும் சந்திரனுடைய நகர்வுகள் ஒரு சாதகமான அமைப்பு. சரி, போன இடத்துலையா இருக்கட்டும், இல்லை அங்கிருந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு உங்களுடைய சொந்த ஊர், சொந்த விஷயத்திற்காக உங்களுடைய இல்லம் தேடி வந்தவர்களுக்கு அனைவருக்குமே ஒரு சாதகமான ஒரு முறையில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். அதே போல் சூரியன் நல்ல ஒரு அமைப்பில் உங்களுடைய நண்பர் வீட்டில் தனுசில் வந்து ராசிக்கு அதிபதி அமர்றாரு. எத்தனை சோதனைகள் இருந்தாலும் அட்டம சனியில் இப்போ ராசிக்கு அதிபதி ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் வந்திருக்கிறார். குருவும் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். தனகாரகனாகிய குரு உங்களுடைய ராசிக்கு அதிபதியை பார்ப்பது எதையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அரசு துறையெல்லாம் இந்த அட்டம சனியில் எடுத்த விஷயங்கள் எதுவும் நடக்கலை. வேலையாட்கள் மூலயமாக சில குழப்பங்கள் இருக்குது. வேலையாட்கள் அமைய மாட்டேன்றாங்க. அது வேலையில் ஒரு சிறப்பான ஒரு நல்ல விஷயம் நடக்க மாட்டேன்றது அப்படின்ட்டு இப்போ வேதனைப்பட்டு கொண்டு இருப்பவர்களுக்கு அனைத்துமே வந்து ராசிக்கு அதிபதி நல்லவன், எதையும் தாங்கி சமாளித்து வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்குங்க. அந்த வகையில் இங்கே சூரியனுடன் 3 கிரகங்கள் இணைவு பெறாங்க. இந்த 3 கிரகமுமே இந்த சுக்கிரனை தவிர புதன் மற்றும் செவ்வாய் நண்பர்கள். இந்த சுக்கிரன் இருப்பதும் சூரியனை சுபத்தன்மைப்படுத்துவார். 3ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி தைரியாதிபதி சகோதர ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசிக்கு அதிபதியுடன் இணைவது சிறப்பு. தொழில் அமைப்பு இந்த அமைப்புகளில் சிறப்பாக இருக்கும். பொருள் வரவு, குடும்பத்திற்கு தேவையான அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு. வண்டி வாகனம், வீடு போன்ற விஷயங்களில் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும்.
படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு அவர்களுடைய படிப்புகளில் ஏதாவது எதிர்பாராத அமைப்புகள் இருந்தால் அந்த அமைப்புகள்லாம் நன்மை தரக்கூடிய ஒரு வாரமாகவும், உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளும் இந்த வாரத்தில் இருக்குங்க. ஜாதகம் பார்க்க விரும்புகிறவங்க என்னுடைய அலைபேசி வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வாழ்த்துக்கள்.